Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ரொம்ப சுவையான சத்தான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இட்லி தோசைக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு மண் சட்டி கடாய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இதில் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க இந்த சைடிஷ், அப்போ தான் ரொம்ப ருசியாக இருக்கும். இதில் கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம், கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பத்து பல் பூண்டை வந்து இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ கருவேப்பிலையும் பூண்டும் பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை நல்லா மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியை சேர்த்து வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதில் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் போல் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வேர்க்கடலை சேர்க்குறேன். நூறு கிராம் காஞ்ச வேர்க்கடலையை ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட ஒரு வேளை பச்சை வேர்க்கடலை இருந்துச்சுன்னா நீங்கள் டைரெக்டாக நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். பச்சை வேர்க்கடலை இல்லைன்னா காஞ்ச வேர்க்கடலையே ஊற வச்சு சேர்த்துக்குங்க. இப்போ வேர்க்கடலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதில் புளி கரைசல் சேர்க்குறேன். முந்நூறு எம்எல் தண்ணீரில் இருபத்தஞ்சி கிராம் புளியை கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு தாங்க புளி எடுத்திருக்கேன். இப்போ புளி கரைசலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்பு நல்லா திக்காக இருக்கிறதுனால இன்னும் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ மேலே மூடி போட்டு குழம்பு ஒரு பத்து நிமிஷம் போல் கொதிக்க விடலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் குழம்பு கொச்சதுக்கப்புறம் ஒரு கால் மூடி தேங்காய் வந்து சீல் பண்ணிவிட்டு தேங்காய் பாலாக அரைச்சிட்டு சேர்க்குறேன். நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மேலே மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் எண்ணெய் பிரிஞ்சு வர பக்குவத்துக்கு கொதிக்க விடலாங்க.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் குழம்பு கொதிக்க வச்சுருக்கேன். இது போல் கொச்சதும் இதில் லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லம், ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்க்குறேன். வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை ரெண்டுத்துலவே எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இப்போ வெல்லம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் குழம்பு கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நம்மளுடைய வேர்க்கடலை குழம்பு ருசியாக ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. வேர்க்கடலை வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு வாட்டி குழம்பு செய்து பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. தேன் மாதிரி இருக்குங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடுங்களா, அவ்வளோ ருசியாக இருக்கும். இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வேர்க்கடலை குழம்பு வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே அளவுக்குள்ள இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.